அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சகுனம் பார்க்குறதுல ஒரு முதலிடம் பிடிக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது நம்ம காகம் வந்து ஒரு இடத்துலேருந்து கத்துச்சு, நாம் அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், அது சாப்பாடு எடுக்கலை, அல்லது இந்த காகம் வந்து தலையில் நமக்கு தெரியாமல் தட்டிடுச்சு, காகம் வந்து எச்சம் போட்டுருச்சு அப்படிங்கிறதா நிறைய விஷயங்கள் நாம் காலாகாலமாக சகுனங்கள் பார்த்து வரோங்க. அந்த வகையில் நாம் ஒரு நல்ல காரியத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த காகம் நம்மளுடைய தலையில் தட்டிட்டு போயிடுச்சு. அப்போ அது மனதுக்கு ரொம்ப கவலையாகவே இருக்கும். சில பேருக்கு இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது என்ன நடக்க போகுதோ அப்படின்னு எதிர்மறையெல்லாம் யோசிப்பாங்க. அப்படி காகம் நம்மளுடைய தலையில் கொட்டிடுச்சு, அல்லது காகம் ஒரு சிலர் துரத்தும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது போல் அனுபவம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த விஷயமெல்லாம் செய்யும்போது நல்ல காரியம் நடக்குமா, அல்லது நமக்கு என்ன நடக்கும், அது மரணத்தை கூட இது எச்சரிக்குது அப்படின்னு விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. காகம் ஒரு செயலை செய்யும்போது கண்டிப்பாக அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறது நாம் நம்பப்படுற விஷயம். அந்த வகையில் காகம் ஒருத்தவங்களுடைய தலையில் தட்டிடுச்சு, அல்லது ஒருத்தவங்களை துரத்துச்சு, அல்லது இந்த விஷயத்தை செஞ்சது அப்படின்னா அது நம்மளுடைய மரணத்தை எடுத்துகிட்டு வந்து சொல்லுதா, இது போன்ற விஷயம் எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காகத்தோடு என்ன மாதிரியான ஒரு அனுபவம் இருக்குது, இந்த காகம் உங்களுக்கும் இது போல் தலையில் கொட்டியிருக்கு, அல்லது எச்சம் போட்டிருக்கு, அல்லது உங்கள் வீட்டில் வந்து ஒரு நேயர் நம்மளுடைய இந்த உற்சாகம் டிவிலேயே சொல்லியிருக்காங்க. அதாவது நான் தினமும் சாதம் வைக்கிறேன், அந்த காகம் என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்கு. நான் தினமும் சாதம் வைக்கிறனால அந்த காகம் ஒரு நாள் கூட வராமல் இருக்காது. நான் எங்கே எந்த வேலைக்கு போனாலும் சரி முதல்ல அந்த நேரத்துக்கு வந்து காகத்துக்கு சாதம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியத்தையே நிறைவேற்றி இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது போல் வீடு கட்ட முடியாமல் அல்லது கடன் பிரச்சனையால் நீங்களும் துவைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்கிறது தாங்க வழக்கம். நம்ம நாட்டில் இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்கள் நாம் செய்துட்டு வரோம். அதில் குறிப்பாக பூனை குறுக்கில் போயிடுச்சு அப்படின்னா அது சகுன தடையாக நினைக்கிறாங்க. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பட்சி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களில் முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது, கிளி ஜோசியம் பார்க்குறது, இவையெல்லாம் நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க கிளி ஜோசியம் பார்ப்பாங்க.
பயணம் போகும்போது நிறைக்குடம் தண்ணி கொண்டுட்டு வரக்கூடிய பெண் எதிரில் வந்தாங்க அப்படின்னா அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதே போல் துணி துவைக்கிறவங்க அழுக்கு துணியை சேகரித்து கொண்டு எதிரில் வந்தாங்க அப்படின்னா நாம் போகக்கூடிய காரியம் ஜெயமாகும் அப்படின்னும் நல்லபடியாக நடக்கும் என்றும் ஒரு நம்பிக்கை இருக்குது. இது போல் நம்மளுடைய உறவினர்கள் போலவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காகங்கள் நிறைய சகுனங்களை நமக்கு உணர்த்தும். அதிலும் குறிப்பாக நம்ம முன்னோர்களே இந்த காகம் வடிவில் வந்து நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். காகங்கள் உணர்த்தக்கூடிய சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பல குறிப்புகள் சொல்கிறாங்க. அதாவது சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த காகங்கள் பற்றி நூற்று கணக்கில் சமஸ்கிருத மொழியில் நிறைய எழுதியிருக்காங்க. அதாவது விவசாயம் மற்றும் மரங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள், நிலத்தடி நீர் கண்டுபிடிக்கிறது, கோவில் கட்டுறது, விக்கிரகம் வைக்கிறது, சகுன சாஸ்திரம், கட்டடம் கட்டுறது, வீடுகளினுடைய வகை, மலர்கள், யானை, குதிரை, பசுமாடு, இது போன்ற நிறைய சாஸ்திரங்கள், நிறைய விஷயங்கள், வானிலை, மழை, மேகம் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஒரு மரத்தில் காக்கையுடைய கூடு எந்த கிளையில் இருக்கிறது என்று பார்க்கும்போது அதற்கும் மழைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றியும் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. வைகாசி மாதத்தில் நல்ல ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டினா தானிய விளைச்சல் அமோகமாக இருக்குமா. ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டுச்சு அப்படின்னா பஞ்சம் அழிவுக்கு வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு அந்த காகம் நமக்கு உணர்த்துமா. மரத்தினுடைய கிழக்கு புற கிளையில் கூடு கட்டுச்சு அப்படின்னா இலையுதிர் காலத்தில் மழை பெய்யும் என்று அர்த்தமா. மேற்கு கிளையில் கூடு கட்டுச்சு அப்படின்னா மழை காலத்தில் மட்டும் மழை பெய்யும் என்று அர்த்தமா. இப்படி இந்த காகம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குங்க. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மழை கொட்டும் என்றும், தென்கிழக்கு திசை கிளையில கூடு கட்டினா அவ்வப்போது மழை பொழியும் என்றும், தென்மேற்கு திசையில கூடு கட்டினா காற்றாடி கால பயிர்கள் தழைக்கும் என்றும், கோவில், வீடுகள், முட்புதர்கள் முதலிய இடங்களில் கூடு கட்டுச்சுன்னா பசி, பட்டினி, பஞ்சம் வரும் என்றும் எச்சரிக்கையாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த காகம் நம்மளுடைய தலையில் தட்டிச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம பயணம் போகிறோம், அந்த நேரத்தில் அந்த காகம் போகும்போது வாகனம், குடை, காலணி இதுற்றின் மேலே காகம் வந்து எச்சமிட்டுருச்சு அப்படின்னா அந்த பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது, நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதே போல் நடந்து போகும்போது சிலருடைய தலையில் காகம் தட்டுச்சு அப்படின்னாலோ, அப்படி ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது அவருடைய உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தன்னுடைய சிறகால தீண்டுச்சு அப்படின்னு சொன்னால் கூட அந்த பயணத்தின் போது அவருக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து காகம் நம்மளுடைய மரணத்திற்கு கூட எச்சரிக்கை விடுக்கிறது என்று சொல்கிறாங்க. அதனால் இப்படி நடந்துச்சுன்னா கூட நம்ம சாதாரணமாக எடுத்துக்க கூடாது, அதற்கான எச்சரிக்கையாக இருக்கணும், நம்மளுடைய பயணத்தில் நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம் சொல்லுவாங்க.
அதாவது காகம் அப்படிங்கிறது முன்னோருடைய அம்சமாக பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம முன்னோரே வந்து நம்மளுடைய உயிருக்கு பாதுகாப்பாக இதை எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தப்படுதுங்க. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவுச்சு அப்படின்னா அந்த பயணத்தால் பலவிதமான தன லாபம் ஏற்படும் என்று நம்பலாம். பயணம் நம்ம போகும்போது காகம் எந்த பொருளை தன்னுடைய அழகால கொண்டு வருகிறதோ அந்த பொருளினுடைய வகையிலான லாபம் நமக்கு பயணத்தில் கிடைக்கும் என்றும், உதாரணமாக சிவப்பு நிற பொருள் தங்கம் வகையிலான லாபத்தையும், வெள்ளை நிற பொருள் வெள்ளி லாபத்தையும், பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போன்று இருக்கக்கூடிய பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல கண்டோம் அப்படின்னா அந்த வழிகளில் நஷ்டம் ஏற்படும் என்றும் அர்த்தமாக சொல்கிறாங்க. இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நான் இந்த நேரத்துக்கு இப்படி கிளம்பிட்டு இருந்தப்பா, இந்த காகம் வந்து எனக்கு சகுனமாக இந்த ஒரு சின்ன விஷயத்தை எனக்கு உணர்த்திட்டு போச்சு, அதிலிருந்து நான் என்னை காப்பாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நிறைய இருக்காங்க. அதே போல் காகம் மஞ்சள் நிற பொருட்களை நம்மக்கிட்ட இருந்து பறித்து சென்றது அப்படின்னா அது தங்க நகைகளை இழக்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படின்னு நம்பப்படுது. மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தால் அது நம்மக்கிட்ட தங்கம் கிடைக்கும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவருடைய குடைகள், செருப்புகள், வண்டி, கருவி இவையெல்லாம் காகங்கள் தாக்குச்சு அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது அப்படின்னு உணர்த்துதான். காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம் மீது போட்டுச்சு அப்படின்னா அது ஒரு தன லாபம், பட்டம் பதவிகள் கிடைக்கும் என்றும் சொல்கிறாங்க. குடைகள், வண்டிகள், சட்டையில் எச்சம் போட்டால் செல்வமும் உணவும் கிடைக்குமா. களையங்கள் விலை உயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றது அப்படின்னா பொருள் இழப்பு ஏற்படும் என்று நமக்கு உணர்த்துவதாகவும் சொல்கிறாங்க. அழிவை எச்சரிக்கக்கூடிய காகங்கள் அப்படின்னா ஒரு கிராமத்தினுடைய நடுவில் காரணம் இல்லாமல் காகங்கள் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினா பஞ்சம் வரும் அப்படின்னா அர்த்தப்படுதுங்க. ஊரை சுற்றி சுற்றி வந்தது அப்படின்னா எதிரிகள் முற்றுகையிடுவாங்களாம். பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பி எச்சரித்தா அழிவு ஏற்படுமா. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படி பறந்திருக்கிறதா. காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கு அழிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தது அப்படின்னா அவனுக்கு சொந்தக்காரர்கள் இடமிருந்து தொல்லை, சொந்தக்காரங்க கிட்ட இருந்து தொல்லை வரும் அப்படின்னும், இடமிருந்து வலம் போனால் எதிரிகள் இடமிருந்து தொல்லை ஏற்படும் அப்படின்னு, அவங்க கிட்ட இருந்து தொல்லை ஏற்படும் அப்படின்னும், துணிச்சலாக மக்களை தாக்கினா எதிரிகள் பெருகுவாங்க என்றும் ஒரு அர்த்தம் சொல்லப்படுதுங்க.
இதே போல் இந்த காகங்கள் நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்து உரைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் இதெல்லாம் இது சாதாரணமாக நடக்கும் அப்படின்னு நம்ம எந்த விஷயத்தையும் தள்ளிட்டு போக முடியாதான். அதே போல் தங்க நகை காக்கா வந்து நம்மக்கிட்ட தங்க நகை கொடுக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்குங்க. அது வந்து காக்கா எங்கேயோ இருந்து நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து போடுவான். அது மிகப்பெரிய செல்வ வளத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இப்படி காகத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காக்கையை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலையோ இது போன்ற காக சகுனங்கள் ஏற்படுத்திய ஒரு தாக்கம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.